கால்நடைகளுக்கு தீவனங்கள் ஏற்றி வரும் லாரிகளை கோவைக்கு அனுமதிக்க வேண்டும். கோவை ஆட்சியருக்கு சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் எம்எல்ஏ வேண்டுகோள். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலும் கொரோனா வைரஸ் தாக்குதலால் பலரும் பாதிக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதால் மத்திய அரசு சார்பில் இருபத்தி ஓரு நாட்களுக்கு நாடு முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கோவை கணபதி மணியகாரன்பாளையம் பகுதியில் உள்ள கால்நடைகளுக்கு தீவனம் சத்தியமங்கலம் பகுதியில் இருந்து வருகிறது. ஆனால் இந்த கால்நடை தீவனங்கள் ஏற்றி வரும் லாரிகளை ஊரடங்கு உத்தரவின் காரணமாக கோவை மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் மாவட்ட எல்லையில் தடுத்து நிறுத்துகிறார்கள் என்ற தகவலை அங்கிருக்கும் இடங்களில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் எம்எல்ஏவிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு தெரிவித்தார்கள். இதனால் இந்த பகுதிகளில் உள்ள கால்நடைகளுக்கு உணவு கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே மேற்கண்ட பிரச்சினையை பரிசீலனை செய்து இப்பகுதியில் உள்ள மக்களுக்கு உதவிட தக்க உத்தரவிட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் எம்எல்ஏ கேட்டுக் கொண்டுள்ளார்.